Hello friends, welcome to Joy Homes. So இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நம்ம Usha Janome மிஷினை வச்சுட்டு நம்ம எம்ப்ராய்டரி போட போகிறோம். இது வந்து டெமோ 4. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த தீம் நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா காட்டன் சாரீக்கு இல்லைனா ப்ளவுஸ், ரெடிமேட் ப்ளவுஸ்க்கு இல்லாமல் இப்போ பேக் சைடு இந்த மாதிரி வந்து பேர்ட் தீம் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது வச்சு தான் நம்ம இன்றைக்கி நம்ம Usha Janome மிஷினில் எப்படி போடலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஷார்ப் எட்ஜஸ் வரும்போது எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்ற ட்ரிக்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் அட்லீஸ்ட் வந்து நீங்கள் வேலை பார்த்துட்டே பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஹெட்செட் வச்சுக்கணும். Because சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்மளால் கேட்க முடியும் இல்லைங்களா? ஸோ இந்த அளவுக்கு நம்மளால் ஒர்க் பண்ண முடியுமா மைனூட்டாக அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஸோ எல்லாமே ஒரு ஹேண்ட் ப்ராக்டிஸ் நம்மளுக்கு வேணும். அந்த ஹேண்ட் ப்ராக்டிஸ்க்காக நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணணும். ஸோ உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி ஹேண்ட் ப்ராக்டிஸ் கொடுக்கணும் அப்படின்ற வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் எனக்கு சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயுமே அந்த வீல் இருக்கு இல்லையா, அதை வந்து 3ல் செட் பண்ணிக்கோங்க. செலக்டாரில் வந்து நம்மளுக்கு வித் அட்ஜஸ்ட்மெண்ட் அது வந்து யூஸ்வல் அதை மாற்றி மாற்றி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா 0க்கும் 1க்கும் மிடில் வச்சுக்கோங்க. ஸோ அதுதான் கரெக்ட். ஆஸ் யூஷுவல் நம்ம ஃபுட்ரை எடுத்தாச்சு. ஃபுட்ரை எடுத்ததுக்கப்புறமா கீழே வந்து அந்த டீத் இருக்கு இல்லையா, அந்த லாக்கை வந்து நான் எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் நம்ம ஒரு பேப்பரில் ஏதாச்சும் ஒரு A4 ஷீட்டில் நீங்கள் ட்ராயிங் பண்ணிக்கலாம். ஏதாச்சும் ஒரு ரஃப் பேப்பர் எடுத்துக்கோங்க. பட் கொஞ்சம் அது குவாலிட்டியான பேப்பரை நம்மளுக்கு இருந்தால் போதும். இல்லை நீங்கள் நிறைய பேருக்கு கஸ்டமருக்கு நீங்கள் பண்ணி கொடுக்க போகிறீங்க அப்படின்னா இது எம்ப்ராய்டரிக்குனே வந்து ஒரு பேப்பர் ஷீட் இருக்கும். அது எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் பேப்பர் வந்து ஷைனிங்காக இருக்கும், திக்காகவும் இருக்கும். அது வந்து நம்ம மல்டி பர்பஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி A4 sheet தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இதில் வந்து லைட்டாக ஃபஸ்ட் நான் ஓவராலாக ட்ரா பண்ணிக்கிறேன். லைட்டாக ஃபுல்லாக ஓரளவுக்கு ட்ரா பண்ணி முடிச்சாச்சு. ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட் ட்ரை பண்ணலான்னு நினச்சது 2 பேர்டு தான். ஸோ 1 பேர்டுக்கு மட்டுமே நம்மளுக்கு ஒரு வீடியோ கரெக்டாக இருக்குது. இன்னொரு பேர்டு வந்து நம்ம முடிஞ்சால் பார்க்கலாம், இல்லைன்னா நம்ம அடுத்த டிசைனில் பார்த்துக்கலாம். ஏன்னா 2 பேர்டுக்குமே நம்ம ஒரே மாதிரி தான் ஃபில் பண்ண போகிறோம். ஸோ அந்த கான்செப்டில் நான் சொல்கிறேன், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம ஒரு ப்ளவுஸ்க்கு போட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ அதை அப்படியே ட்ரேஸ் பண்ணுறதுக்காக ஃப்ரேமில் ஃபஸ்ட்டு கிளாத் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ அந்த ஃப்ரேம்குள்ளே கரெக்டாக கார்பன் வச்சுட்டு அதுக்கப்புறமா அது மேலே ஒயிட் பேப்பர் வச்சுட்டு அது மேலேயே டார்க்காக நம்ம சின்ன வயசுலலாம் கார்பன் ட்ரேசிங் பண்ணியிருப்போம் இல்லையா, ஸோ அதே மாதிரி நல்லா டார்க்காக வச்சு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ட்ரேசிங் அழகாக விழுந்துடும். அதுக்கப்புறமா எக்ஸஸாக என்னென்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்றத வந்து நீங்கள் நார்மல் பென்சிலில் கூட தாராளமாக பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து ஒரே ஒரு பேர்டு மட்டும் வரைஞ்சிருக்கேன். இப்போ பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஷேப் இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ எங்கெங்கே எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் தேவையோ அந்த இடத்துல நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ ஸ்டெம்புக்கு எப்போயுமே ப்ரௌன் தான் போடுவாங்க, லைட் ப்ரௌன் அந்த மாதிரி போடுவாங்க. என்கிட்ட இருக்கிற கலர் வச்சுட்டு ஸோ எம்ப்ராய்டரி இமேஜினேஷன் அப்படின்றது போது இல்லாத ஒன்று தான் நம்ம க்ரியேட் பண்ணுவோம். ஸோ ஒரு லைட் க்ரீன்னா டார்க் க்ரீன் எது வேணால் நம்ம போடலாம். ஸோ உங்களுடைய கலர் காம்பினேஷன் நல்லா இருந்தாலே எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து சூப்பராக வரும். ஸோ அதுதான் கான்செப்ட், ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து க்ரீன் வச்சு ஸ்டெம் போடுறேன். ஃபர்ஸ்ட் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது வித்து ஜாஸ்தியாக வச்சு நான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கணும் வித்தை. நம்ம நார்மல் எம்ப்ராய்டரி மிஷின் அப்படின்றப்போ நம்ம வித்து வந்து நம்ம கால் கண்ட்ரோலில் தான் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இதில் அப்படி கிடையாது, ஓகேங்களா? அதனால் வித்து அப்பப்போ கம்மி பண்ணி கம்மி பண்ணி ஜாஸ்தி பண்ணிகிட்ருக்கணும். ஸோ லீஃப் போடும்போது வந்து நீங்கள் சின்னதாக வச்சுக்கோங்க. அதாவது ஸ்கேலில் வந்து அந்த ஒரு பாயிண்ட்டுக்கும் ஒரு பாயிண்ட்டுக்கும் சின்ன கேப் இருக்கும் இல்லையா, அந்த பாயிண்ட்டில் நீங்கள் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஸோ நம்ம லீஃப்க்கு வந்து ஃபுல் சரௌண்டிங் போகிறதுக்கும் அதே மாதிரி ஃபுல்லாக ஃபில் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்களா, சின்னதாக போட்டு உள்ளே ஃபில் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து சின்ன சின்ன ஐட்டமாக மைன்யூட்டாக நம்ம நோட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபில் பண்ணணும். ஸோ இதுக்கு ஷார்ப் எட்ஜஸ் எல்லாம் நம்மளுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தின்னாக வந்து வச்சுக்கணும். அந்த வித்து வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. இல்லை நான் கம்மியாக வைக்க போகிறதில்ல அப்படின்னா உங்களுக்கு ஹேண்ட் ரொட்டேஷன் வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ ஹேண்ட் ரொட்டேஷன் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஷார்ப் எட்ஜஸ் வந்து ஈஸியாக வரும். இப்போது இந்த ஒரு லீஃப் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ சின்னதாக ஒரு ஸ்டெம் மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயாச்சும் கேப் இருந்தது அப்படின்னா ஒரே மாதிரி மெதுவாக மூவ் பண்ணிவிட்டு அந்த கேப்பை ஃபில் பண்ண பாருங்கள். அவசர அவசரமாக டக்குன்னு மூவ் பண்ணிவிட்டு அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு மறுபடியும் இருந்த பிளேஸ்லேயே போயிடக்கூடாது. ஸோ அதுதான் இப்போ விட்த்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா, ஸ்டெம்புக்கும் அதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நம்மளுக்கு இதில் வேண்டியது எல்லாமே வந்து ஹேண்ட்ஸ் மூவ் ப்ராக்டிஸ் மட்டும்தான் வேணும், வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் கிளாத்தை எந்த அளவுக்கு டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு மூவ் ஆகாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ஒரு லீஃப் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் நான் போட போகிற லீஃப் எதனால நான் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஆட் பண்ணுறேன் அப்படின்னா பாயிண்ட்ஸ் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இந்த லீஃப் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மொட்டையாக இருக்கு இல்லையா, ஷார்ப் எட்ஜஸ் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரல. எதனால அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரேமை ஜஸ்ட் அப் அண்ட் டவுன் மட்டுமே மூவ் பண்ணுறோம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், அந்த லீஃப் வந்து லைட்டாக கர்வ் ஆயிருக்கா, அப்போ நம்ம லைட்டாக டேர்ன் பண்ணிக்கிட்டே சைடில் போகும்போது லெஃப்ட் சைடில் அப்படியே மூவ் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் தான் பண்ணுறோம். பட் லெஃப்டில் மூவ் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த ஷார்ப் எட்ஜஸ் கிடைக்குது. ஸோ அதெல்லாமே நோட் பண்ணி நோட் பண்ணி உங்களால் வந்து அந்த ஷார்ப் எட்ஜஸை கொண்டு வர முடியும், ஓகேங்களா? இல்லை உங்களால் கொண்டு வர முடியல அப்படின்னா ஃப்ரேமோட பொசிஷனை மாற்றுங்க, இல்லைன்னா வித்து வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இதுதான் இதோட மேட்ரு, வேறு எதுவுமே கிடையாது. நார்மல் எம்ப்ராய்டரி மிஷினுக்கும் இந்த ஒரு மிஷினுக்குமே இதுவும் ஒரு மேட்ரு, வேறு எதுவுமே கிடையாது. இப்போ மறுபடியும் ஸ்டெம்ப் வந்தோடனே நம்ம மறுபடியுமே சின்னதாக வித்து கம்மி பண்ணிக்கணும். ஸோ அடிக்கடி வந்து நம்ம என்ன பண்ணணும், வித்து வந்து டிக்ரீஸ் இன்க்ரீஸ் இந்த மாதிரி பண்ணுற வேலை தான் ஜாஸ்தியாக இருக்கும், வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒரு நல்ல கலர் காம்பினேஷன் சூஸ் பண்ணாலே போதும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் லைட்டாக பேபி பிங்க் எடுத்திருக்கேன். ஸோ பேர்ட்ஸோட இன்சைடில் வந்து ரொம்ப பியூராக இருக்கும் இல்லையா, என்ன சொல்கிறது, ரொம்ப சென்சிட்டிவ் பிளேஸ் எல்லாமே பிங்க் கலரில் இருக்கும். ஸோ அதனாலே வந்து நான் உள்ளே வந்து லைட்டாக பிங்க் கொடுக்க போகிறேன். ஸோ இடையில எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அப்பப்போ வர ஐடியா பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுப்போம். இது ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் ஒரு ஜிக்ஸாக் தான் ஃபுல்லாக விழுக போகுது. ஸோ மெதுவாக மூவ் பண்ணிக்கிட்டே வாங்க. அதுக்கேற்றாப்புல ஃப்ரேமும் வந்து நம்ம ரைட் சைடில் மூவ் பண்ணிடணும், ஒரு டேர்ன் பண்ணிடணும். அப்படி டேர்ன் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஜிக்ஸாக் வந்து ஈவனாக விழுக ஆரம்பிச்சிடும். அப்படியே லைன் பை லைனாக தான் நீங்கள் போகணும். ஃபர்ஸ்ட் வந்து லெஃப்டில் ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்புறம் ரைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படி பண்ணவே கூடாது. ஸோ இப்போ லெஃப்ட் சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு லெஃப்ட் சைட்லேருந்தே ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கிட்டே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணிக்கிட்டு நம்ம ரைட் சைடில் போயிடணும். இப்போது இந்த இடம் பார்த்திங்கன்னா நான் ஃப்ரேமும் ரொட்டேட் பண்ணியிருப்பேன். நீங்கள் நோட் பண்ணாதவங்க பார்த்துக்கோங்க. ஃப்ரேமும் சேர்த்து ரொட்டேட் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி up and down frame move பண்ணியிருப்பேன். ஸோ ஃபீல் பண்ணுறதுக்கு அது கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியணும். நீங்கள் போட போட தான் உங்களுக்கு புரியும் எந்த இடத்துல நம்ம ஃப்ரேம் ரொட்டேட் பண்ணணும் அப்படின்றது. ஸோ எந்த அளவுக்கு உங்களால் கரெக்டாக எட்ஜஸ் வரைக்கும் கொண்டு போக முடியுதோ கொண்டு போய்க்கோங்க. அவ்வளோதான். இப்போது இந்த இடத்துல பிங்க் ஷேட் வந்து நான் முடிச்சிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஃபேஸ்க்கு பார்க்க போகிறோம். ஃபேஸ்க்குமே வந்து இந்த லைட் பிங்க் ஷேட் தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன கலர் காம்பினேஷன் பிடிக்குதோ அதை நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் வந்து அவுட்லைன் நம்ம நார்மல் சர்க்கிள் போடுற மாதிரி அப்படியே போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா அப் அண்ட் டவுன் மூவ் பண்ணணும். ஸோ ஐஸ்க்கு வந்து நான் போட போகிறது கிடையாது. அதனால் வந்து அப் அண்ட் டவுன் மேலே மட்டுமே ஃபஸ்ட்டு நான் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கீழே ஃபில் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோமோ ஸோ அப்படியே அது பக்கத்தில் பக்கத்துலேயே அப்படியே நம்ம பின்ன இது பண்ணிக்கிட்டே போகணும், எம்ப்ராய்டரி போட்டுகிட்டே போகணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாடிக்கு, அதாவது மெயினாக அவுட் சைடில் தெரிகிற பாடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா டார்க் பிங்க் ஷேட் கொடுக்க போகிறோம். ஸோ இதுவுமே இப்போது பாருங்கள், நான் எப்படி மூவ் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு ப்ராடாக போடும்போது நமக்கு ஈஸியாக தான் தெரியும். ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மேலே போகும்போது ப்ளஸ் நம்ம ஃப்ரேமுமே வந்து லெஃப்ட் சைடில் மூவ் பண்ணிக்கணும். லெஃப்ட் சைடில் மூவ் பண்ணது கிடையாது, ரொட்டேட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கிட்டே போகணும். ஒரே ஈவனாக ஃபில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் எம்ப்ராய்டரி வந்து எந்த அளவுக்கு நெருக்கமாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு லுக் கொடுக்கும். நெருக்கமாக போடாமல் அப்படியே சும்மா அப்படியே ஓட்டிக்கிட்டே போனோம்னா பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்காது. ஒரு சில எம்ப்ராய்டரிலாம் வரும் இல்லையா, ரெடிமேட் ப்ளவுஸ்லலாம் வந்து சும்மா அப்படியே தள்ளி தள்ளிட்டு அப்படியே சும்மா ஓட்டியிருப்பாங்க. அது ஒரு டிசைனாகவே நம்மளுக்கு காமிச்சிருப்பாங்க. பட் ஷேப் வந்து நல்லாயிருக்கும், பட் அந்த போட்டிருக்க விதம் வந்து நல்லா இருக்காது. ஸோ டென்சிட்டி நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி இப்போ ஃபுல்லாக ஃபில் பண்ணிடலாம். அடுத்ததாக அந்த வாய்க்கும் கண்ணுக்கு மட்டும் நம்ம போடணும். ஸோ கீழே எல்லாமே நான் ஃபைனலாக போட்டு முடிச்சிட்டேன். ஸோ வாய்க்கும் கண்ணுக்கு மட்டும்தான் போட வேண்டியது இருக்குது. அதுக்கு வந்து த்ரெட்டை மாற்றிக்கலாம். ஸோ இடையில இருக்க அந்த த்ரெட் எல்லாமே அப்பப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இழுத்து இழுத்து வந்து எந்த இடத்துல போடணும் அப்படின்றத அந்த இடத்துல மட்டும் ஃப்ரேம் மூவ் பண்ணால் போதும். ஸோ மற்ற இடத்துல ஃப்ரேம் மூவ் பண்ண வேண்டியது கிடையாது.
இப்போ என்கிட்ட ஒரு மெரூன் கலர் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் நான் ஃபில் பண்ண போகிறேன் வாய்க்கு. வாய் வந்து நல்லா ஷார்ப், அந்த ட்ரையாங்கிள் ஷேப் நம்ம கரெக்டாக கொண்டு வரணும். அதனால நான் எந்த விட்த் எடுத்திருக்கேன்னு பாருங்கள், ரொம்ப சின்னதாக விட்த் எடுத்திருக்கேன். ஸோ அந்த விட்த்தை வச்சே நீங்கள் ஷார்ப் எட்ஜஸை கொண்டு வந்துடுங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு கண்ணுக்கு வந்து என்கிட்ட பிளாக் கலர் இருக்குது. ஸோ அந்த பிளாக் கலர் தான் நான் ஃபில் பண்ண போகிறேன். கண்ணுக்குமே விட்த் வந்து ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க. ஸோ கம்மியாக வச்சுட்டு ஒரு இடத்துல நீங்கள் ட்ரை பண்ணி கூட பார்த்துக்கோங்க. சின்ன சர்க்கிளாக ஃப்ரேமை லைட்டாக மூவ் பண்ணி சின்ன சர்க்கிளாக நான் போட்டிருக்கேன். ஸோ கண்ணு போடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக போடுங்க. இன்கேஸ் பெருசாக ஆகிடுச்சு, மேனேஜ் பண்ணணும், வேறு வழி இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அகைன் அந்த லைட் ஷேட் பிங்க் எடுத்துகிட்டு அதுங்க நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல ஷேப் சரியில்லாத மாதிரி எனக்கு இருக்குது. ஸோ லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ பாடியில் வந்து அந்த மாதிரி வேவ் வேவியாக ஒரு மாதிரி நம்ம வேவ் மாதிரி வரைவோம் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நான் டார்க் கலர் பிங்க்கில் வந்து நல்லா ரன் பண்ணிவிட்டு அது மேலே வந்து இந்த லைட் பிங்க் போட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் ஃப்ளாட்டாக நம்மளுக்கு நிற்கும். இல்லைன்னா அப்படின்னா நம்மளுக்கு தூக்கிட்டு தூக்கிட்டு வரும். அதனால தான் இந்த ஸ்டிச்சஸ் நம்ம போடுறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் Joy Homes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு உங்களால் கொடுக்க முடியும் Usha Janome மிஷினில். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இல்லை பேசிக்ஸ்லேருந்து ஹேண்ட் ப்ராக்டிஸ் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். பாய்.